ஓம் சாந்தி சிஸ்டர். குஷி குஷியா இருக்கீங்களா?
ஓம் சாந்தி பிரதர், குஷி குஷியா இருக்கும்.
இன்னைக்கு பதினெட்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முரளி. ஸோ பாபா மெயினாக வந்து சேவையை பற்றி தான் சொல்கிறார். ஃபுல் முரளியுமே சொல்லலாம்.
ஆமா.
அதாவது மற்றவங்க என்ன சேவை செய்கிறாங்கன்ற படித்து கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வம் இருக்கணுன்றார். ஸோ சங்கமயுகம் அப்படின்னு சென்டர்ல ஒரு புக்கு வருது இல்லையா? ஸோ அதில் வந்து இந்த சென்டர்ல இந்த சேவை அப்படின்லாம் வரும். பட் இப்போ வந்து இன்டர்நெட் ஃபேமஸ் ஆகிட்டதுனால பீஸ் ஆஃப் மைண்டில் நியூஸ் சேனலே இருக்குது என்னென்ன சேவை பண்ணுறாங்கன்ட்டு.
ம்.
ஸோ அது சென்டர் மூலமாக பண்ணுற சேவை. சென்டர் தனியாகவே நம்ம பண்ணுற மாதிரி சேவை வந்து நிறைய பேர் எக்கச்சக்கமாக பண்ணுறாங்க. ஸோ அது யூடியூப் திறந்தாலே நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சிக்கும் போது தான் ஓ இப்படியும் சேவை பண்ணலாமா இப்படியும் சேவை பண்ணலாமா அப்படின்னு தோணும்.
ம்.
அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு சேவை செய்யற ஊக்கமே இருக்காது. ஆஹ் அவங்க ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத பதவி தான் அடைவாங்க அப்படின்னு ஒரு பெரிய எச்சரிக்கை பாபா கொடுக்கிறார்.
ம்.
ஆஹ் ஏன்னா பெரும்பான்மையானவர்கள் சேவை செய்யறது கிடையாது. சேவை செய்யறவங்க வீடியோவெல்லாம் பார்க்காதீங்க, அதெல்லாம் ஸ்ரீமத்தே கிடையாதுன்னு வேற பிரெயின் வாஷும் பண்ணி வச்சிடுறாங்க. ஸோ இது ஒரு பெரிய எச்சரிக்கை பாபா கொடுக்கிறார். இல்ல நீங்களும் பண்றது இல்ல, பண்றவங்களையாவது பார்த்து உங்களுக்கு ஊக்க உற்சாகம் வரணும்ல, அதை பற்றி வந்து சொல்றாரு. ஸோ அந்த காலத்துக்கு news paper news paper magazine இதெல்லாம் சொன்னாரு. இப்ப வந்து இன்டர்நெட் காலம் ஆயிடுச்சு இல்லையா?
ம்.
ஸோ அது போனை திறந்தாலே தெரியும்ல யார் யார் சேவை பண்றாங்கன்ட்டு. ஸோ அதை எப்படியெல்லாம் பண்றாங்க அப்படிங்கறதெல்லாம் பார்த்து நம்ம அதுல ஏதாவது ஒரு முறையாவது நம்ம ஃபாலோ பண்ணணும்.
ஆமா.
ம் நீங்க சொல்லுங்க சிஸ்டர்.
பாபா இன்னைக்கு கேள்வி கேட்கிறாரு, சங்கம யுகத்துல வந்து தந்தை சுகம் கொடுப்பது கிடையாது, சுகத்துக்கான வழிதான் காண்பிக்கிறாரு, ஏன்னு கேக்குறாங்க.
ம் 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 சூப்பர், செம பாயிண்ட் அது. ஏன்னா சுகத்தை கொடுக்கறதா இருந்தா எல்லாருக்கும் சமமா கொடுக்கணுமே, சொத்து பிரிக்கிற மாதிரி இல்ல.
ம். ம்.
இன்னைக்கு வீட்டுல சொத்து பிரச்சனையில தானே வெட்டு குத்துன்னுலாம் வருது.
ஆமா.
இங்க ஆஹ் இங்க பாபா என்ன சொல்லிட்டாரு, நான் பிரிச்சு கொடுக்கல குழந்தை, முழுசா கொடுக்குறேன், முழுசா எடுத்துக்கோ, ஆனா முயற்சி பண்ணி எடுத்துக்கோ. இதுதான் முயற்சி, நினைவிலே இரு, அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. நானே உனக்கு உலகமா இருந்தா உனக்கு ராஜ்யம். உலகியல் சுகத்தையே நீ தேடிட்டு முருகன் மாதிரி உலகத்தை சுத்திட்டு இருந்தேன்னா அதுக்கேற்ற பதவி தான் கிடைக்கும், பிரஜை, வேலைக்காரன் இந்த மாதிரி தான் கிடைக்கும்.
ம்.
ஸோ அதோடைய கதை தான் அது. பிள்ளையார் வந்து சிவனையே சிவன் பார்வதியே சுத்திக்கிட்டு இருந்தார். ஏன்னா எனக்கு உலகமே அம்மா அப்பா தான்ட்டு இருந்தார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா பாபா நினைவு, பாபா சேவை இதுலயே மூழ்கி இருக்கிறது.
ம்.
ஸோ இப்படி நீங்க எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பதவி அப்படின்னு பாபா சொல்றார். இங்க முயற்சி செஞ்சுதான் நம்ம அடையிறோம்.
ஆமா.
அதுதான் அதுதான் முயற்சியில தான் ஆதாரம் இருக்குதுன்றார். அடுத்தது என்ன சொல்றாரு சிஸ்டர்?
பாபா சொல்றாரு, யாரு வந்து நல்ல முரளி படிச்சு நல்ல சேவை செய்யறாங்களோ அந்த சேவையினுடைய செய்திகள் பத்திரிகைகள்ல வருது.
உம் அதான் முன்னாடி சொன்ன மாதிரி அதை படிச்சா உங்களுக்கு ஆர்வம் வரும் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா ஆமா.
ஸோ சேவைக்கு ஏற்பதான் உங்களுடைய பதவி அமை அமையுது அப்படின்னு சொல்றாரு.
ம்
ஸோ அந்த மாதிரி செய்தியை தெரிஞ்சிக்காம இருக்கிறது தப்பு. ஸோ அப்ப வந்து படிக்க முடியாதவங்களுக்கும் ஆஹ் இப்ப ராமாயண மகாபாரதம் கதா கலாட்சேபம் ஆஹ் சொல்றதை கேட்கறீங்கல்ல, அதே மாதிரி இதுவும் படிக்க தெரிஞ்சவங்கள படிக்க சொல்லி கேளுங்கன்றாங்க. ஸோ இப்ப எல்லாம் அந்த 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 சாக்கு போக்கு கூட சொல்ல முடியாது. யூடியூப்பை திறந்தா ஃபேஸ்புக்கை திறந்தா ஊறப்பட்ட சேவை வருது. ஸோ அந்த மாதிரி நம்ம பண்றோமா? பண்ணணும்னு ஆர்வம் இருக்கிறவங்க தான் அதை பார்ப்பாங்க, ஆர்வமே இல்லாதவங்க பார்க்கவும் மாட்டாங்க.
ம்
ஸோ எந்த அளவுக்கு நாம இதை படிச்சு மற்றவர்களுக்கு புரிய வைக்கிற சேவை செய்யறோமோ அந்த அளவுக்கு நமக்கு தான் லாபம்.
ம்
இல்லாட்டினா தோத்துடுவீங்கன்றார். உம் ஸோ இதை பற்றியே அதிகமாக வருது இந்த பத்திரிகை செய்தியை படிக்கிறத பற்றி வருது.
ஆமா. ம்
இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்க முயற்சி செஞ்சு அதாவது சேவை செஞ்சுதான் அங்க உயர்ந்த பதவி அடையிறீங்க. செய்யலைன்னா அங்க ஒண்ணுத்துக்கும் உதவாத வெட்டியான் பதவி அடைவீங்க. ஆனா அங்க போனப்புறம் அது ஞாபகம் இருக்காது. சோ இந்த ரகசியமெல்லாம் தெரிஞ்ச ஒரே நேரம் இந்த சங்கமயுகம் மட்டுமே. சோ இப்பவே வந்து அதை பயன்படுத்திக்கோங்க அப்படின்ட்டு பாபா சொல்றார். அங்க போகும்போது இந்த முயற்சி பண்ணாததுனாலதான் நான் வந்து வேலைக்காரனானு தெரியாது, கடவுள் என்ன பண்ணாரு.
ம்
ஆனா சொல்லுவாங்க இப்ப கூட நான் என்ன பாவம் பண்ணணும் தெரியல, இந்த குடும்பத்துல பிறந்துட்டேன், ஊனமா பிறந்துட்டேன்னு சொல்லுவாங்க. சோ அது என்னன்னா அலட்சியம் தான். சொர்க்கத்துல நரகத்துல முன் ஜென்மத்து பாவம் இதெல்லாம் இருக்குது. ம் சொல்லுங்க சிஸ்டர்.
பாபா சொல்றாரு, இந்த கலியுகத்துல அதிகமான துக்கம் இருக்கு, இந்த விஷயம் இதெல்லாம் அளவற்ற துக்கம் இருக்குன்னு பாபா சொல்றத சரியா புரிஞ்சுக்கிறவங்க, புத்திசாலியா இருக்கிறவங்க உடனே புரிஞ்சுப்பாங்க.
ம் ம் கண்டிப்பா.
ஆனா கல் புத்தி உடையவங்க புரிஞ்சுக்கவே மாட்டாங்க எவ்வளவுதான் சொன்னாலும்.
ம் அதுலயும் குறிப்பா நாமளும் அப்படிதான் இருந்தோம்.
ஆஹ் நாம கூட முன்பு அப்படிதான் அற்பமான புத்தி உடையவங்களா இருந்தோம் அப்படின்னு.
ம் ம் துக்கத்துக்கு நடுவுல இருந்தோம், இப்ப சுகத்துக்குள்ள போறோன்ற இல்லையா? அந்த சொர்க்கத்துக்குள்ள போறது. அப்ப பாருங்க, ஒரு ஒரு ஜெயில இருந்து தப்பிச்சு அந்த வட கொரியா வந்து ஜெயிலு மாதிரி இருக்குமா அவ்வளவு ஸ்ட்ரிக்டா. அதுல இருந்து தப்பிச்சு தென் கொரியாவுக்கோ அல்லது சைனாவுக்கோ போவாங்களாம். உயிரை பணையம் வச்சு மாட்டினாங்கன்னா அவ்வளவுதான். ஸோ அந்த மாதிரி ஜெயிலாக இதை புரிஞ்சுக்கணும்.
ம்
அதுனா புரிஞ்சுக்க மாட்டுறாங்க. என்ன நல்லா தானே இருக்குது, இது போய் நரகமான நக்கல் கூட அடிப்பாங்க.
ம்.
ஸோ அதான் புரிஞ்சுக்காதவங்க கல்புத்தியுடையவர்கள் அப்படின்ட்டு பாபா சொல்றாரு. ம் சொல்லுங்க.
நம்ம புரிஞ்சுக்கிட்டு மத்தவங்களுக்கு புரிய வைக்கணும். அப்ப புரிய வைக்கல, வைக்க முடியல அப்படின்னா நம்மளுக்கே இன்னும் புரியல அப்படின்னு புரிஞ்சு நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் சேவை பண்ண முடியும், நம்மளும் தாரணை பண்ண முடியும் அப்படின்னு சொல்றேன்.
ம் கரெக்ட், கண்டிப்பா. அதே மாதிரி அந்த சேவை செய்யறத வந்து ஆத்மா அப்படின்னு உணர்ந்து பண்ணணும். ஆனா மகாரதிகள் கூட தேக அபிமானத்துல வந்துடுறாங்க, அதனால ஆத்மான்னு உணர்ந்து பேசுறாங்கன்றது கிடையாது.
ம்.
அதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும்ன்ற. சகோதரன் கிட்ட பேசுறேன், சகோதர ஆத்மா கிட்ட பேசுறேன், நான் அடுத்தது பாபாவுடைய நினைவு, பாபாவுடைய குழந்தை கிட்ட பேசுறேன், அது மைண்ட்ல இருந்துகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பாபா இதை வந்து தினம் தினம் சொல்ற.
ம்.
சொல்லும் போதாவது நம்ம நினைப்போம்ல.
ம்.
உம் அதுக்காக தான் நம்ம ஞானத்தை கொடுக்கும் பொழுதே ஆத்மான்னு உணரணும், சகோதரன்னு பார்க்கணும்னு அந்த ஒரு செகண்டாவது நீங்க அப்படி பார்க்க முயற்சி பண்ணுவீங்க.
ம்.
அதற்காக தான் இந்த சேவையில இருக்கிறவங்களுக்கு இது ஒரு லிஃப்ட்னு பாபா சொல்லுவார். அப்புறம் சிஸ்டர்
பாபா சொல்றாரு, நான் நாடகத்துல இருந்தா முயற்சி பண்ணுவேன் அப்படி இருக்க கூடாது.
ம் ம் உயர்ந்த பதவி அடைஞ்சிக்கணும்.
நீங்க வந்து தீ- முயற்சி ம் முயற்சி ப- நீங்க தான் முயற்சி பண்ணணும்.
கரெக்ட். சும்மா உட்காந்துட்டு நான் மத்தவங்களுக்கு விட்டு கொடுக்குறேன்னு இருக்கக்கூடாது.
ம்.
இதுல வந்து கொஞ்சத்துல திருப்தியை அடையக்கூடாதுன்றார் பாபா.
ம்.
எந்த அளவுக்கு நினைவு செய்யறீங்களோ, இங்க முயற்சி மெயின் நினைவு தான், அந்த அளவுக்கு பாவம் எரியும். பாவத்தை எரிச்சுன்னு நாடகமா எரிக்கிட்டோம்னா இருந்தா கடைசியில எரிக்கும், போட்ட உத உதன்னு உதச்சி அப்ப துடிச்சு பிரயோஜனம் கிடையாது. ஸோ இப்பவே எரிச்சிட்டீங்கன்னா அப்ப ஜாலியா சந்தோஷமா உடலை விட்டு சந்தோஷமா போய் அந்த உடலை எடுப்பீங்க.
ம்.
ம் சொல்லுங்க சிஸ்டர்.
பாபா சொல்றாரு, என்ன நினைவு செஞ்சீங்கன்னா உங்களுடைய விகர்மங்கள் விநாசமாகும்.
ம் ம்
நாடகத்துல இதுதான் நடக்கட்டும் அப்படின்னு விட்டுறக்கூடாது. இதை புரிஞ்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ணணும், விக விகர்மங்களை வி- அழிக்கணும் அப்படின்னு சொல்லி.
ம் கரெக்ட். அதே மாதிரி பாபா சொல்றார், ஒவ்வொரு தர்மத்தினரும் அந்தந்த நேரத்துல வருவாங்க.
ம்.
ஏன்னா ஆத்மா அழியாது, உலகம் அழிஞ்சாலும் ஆத்மா அழியாது, மேல போயிட்டு மறுபடியும் அதே நடிப்பை நடிக்க வந்துதான் தீரும் அப்படின்னு சொல்றார். சொல்லுங்க சிஸ்டர்.
பாபா சொல்றாரு, உங்களுடையது வந்து ஆன்மீக பல்கலைக்கழகம்.
ம்
ஏன்னா ஆத்மா தான் இங்க படிக்குது.
ம்
எண்பத்தி நாலு பிறவி சக்கரத்துல ஒரே ஒரு முறை தான் ஆன்மீக தந்தை வந்து இந்த ஆன்மீக குழந்தைகளுக்கு பாடம் சொல்லி தராரு.
ம் ம்
அதனால உங்களுடைய பேரு வந்து தனிப்பட்டது, ஸ்பிரிச்சுவல் யூனிவர்சிட்டின்றது உங்களுக்கானதுதான் அப்படின்னு சொல்றேன்.
ம் அதை வந்து அரசாங்கத்துக்கு சொல்ல சொல்றாரு.
ஆஹ்
உங்களுடைய இது ஸ்தூல கல்வி, எங்களது ஆத்மாவிற்கான கல்வி.
இந்த இதோடைய சாரம் என்னன்னா, மூணு மணி நேரம் கழிச்சு படம் எப்படி ரிப்பீட் ஆகுதோ அதே மாதிரி அஞ்சாயிரம் வருஷம் கழிச்சு இது திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகுது. அந்த படம் கூட போர் அடிச்சா கட் பண்ணுவாங்க, இங்க கட் பண்றதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
ம்.
ஒரு சீன் விடாம திரும்ப நடந்தே தீரும்.
ம்.
அதனாலதான் சொல்றாரு, நடந்தே தீரும்னா எதுக்கு நீங்க டென்ஷன் ஆகுறீங்க, சாட்சி ஆடியன்ஸா மாறி பாருங்கன்றார்.
ம்.
உம் அப்ப இது த்ரில்லிங்கா ஒரு ஆனந்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இந்த செல்வத்தை வந்து நீங்க எந்த அளவுக்கு மத்தவங்களுக்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு அதிகரிக்க தான் செய்யுமே தவிர குறையாது உம் அப்படின்னு சொல்றாரு.
குறையாது.
உம் அப்புறம் சிஸ்டர்.
பாபா சொல்றாரு, ஸ்கூல் பள்ளிகள்ல வந்து ஸ்கூல்ல சிலர் வந்து ஸ்காலர்ஷிப் வாங்குற அளவுக்கு நல்லா படிக்கிறாங்க, சிலர் தோல்வி அடைஞ்சிடுறாங்க.
ம் ம்
திரும்ப என்ன பண்ண வேண்டியிருக்குன்னா அந்த ஃபெயில் ஆன பாடத்தை திரும்ப கம்ப்ளீட் பண்ண வேண்டியிருக்கு. அதே போல இந்த படிப்புல கூட ஒரு முறை விகாரத்துல விழுந்துட்டீங்கன்னா செய்த வருமானம் எல்லாமே போயிடும்.
ம் ம்
பிறகு என்னதான் நம்ம ஞானம் கேட்டாலும் புத்தியில அது அமராது. உள்ளுக்குள்ள வந்து ஒரு நெருடல் நமக்குள்ள இருந்துட்டே இருக்கும், அந்த பச்சாதாபம் இருந்துட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றேன்.
ம் ம் கரெக்ட். அந்த ஸ்கூல்ல கூட நீங்க மறுபடியும் படிக்கலாம், இங்க மறுபடியும் வாய்ப்பு கிடையாது.
ம்.
இந்த ஒரு தடவை தான் ரிசல்ட் வந்துச்சுன்னா முடிஞ்சு போச்சு. அங்க ஃபெயில் ஆனா மறுபடியும் படிக்கலாம். இங்க அவ்வளவுதான். கல்ப கல்பத்துக்கு அதுதான் மிக முக்கியமான விஷயம். கல்ப கல்பத்துக்கும் இதே பதவின்றதுதான் மிகப்பெரிய தண்டனை.
ம்.
ஸோ பாபா வந்து ஆஹ் எந்த சாஸ்திரத்தையும் கையில வச்சு படிக்கிறது கிடையாது. பாபா அதான் சுயம்பு. மற்ற யாரா இருந்தாலும் படிச்சுட்டு தான் கீதையோ இல்ல வேற ஏதோ ஒண்ணு வந்து உபன்யாசம் பண்ணுவாங்க. அப்படியே தாயின் கர்ப்பத்துல இருந்து கர்ப்பத்திலேயேவா படிச்சுட்டு வராங்க. ஆனா பாபாவுக்கு மட்டும் எப்படி இந்த ஞானம் வருது? அதுதான் அதிசயம் அப்படின்னு பாபா சொல்றார். ஞான கடலாக சுயம்பாகவே அவர் இருக்கிறார். மற்றபடி லட்சுமி நாராயணனுக்கோ யாருக்கும் கிருஷ்ணருக்கோ யாருக்கும் ஞான கடல் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. ம் சொல்லுங்க சிஸ்டர்.
பாபா சொல்றாரு, இந்த பிறவியில நம்ம என்னென்ன பாவம் செஞ்சோம் அது எல்லாமே நமக்கு தெரியும்.
ம்
முற்பிறவி முற்பிறவிகள்ல செஞ்ச பாவம் ஞாபகம் இருக்காது, ஆனா கண்டிப்பா பாவம் செஞ்சிருக்கோம்.
ம் ம்
ஏன்னா புண்ணிய ஆத்மாவா இருந்த நம்ம தான் இப்ப பாவ ஆத்மாவா ஆயிட்டோம், இதை புரிஞ்சுக்கிறோம்னு சொல்றாரு.
கரெக்ட். அதுக்கு அதாவது இப்பவே நம்ம இவ்வளவு பாவம் செஞ்சிருக்கிறோம் ஒரு பிறவினா, இப்ப உண்மையில நம்ம கையில எதுவுமே இல்லை, அதுக்கே இவ்வளவு பாவம் செஞ்சிருக்கிறோம்னா எல்லாம் இருக்கும்போது அந்த பதவி திமிர்ல என்ன நாட்டம் ஆடி இருப்போம்.
ஆமா.
அப்ப மலை மாதிரி பாவம் இருக்குதுன்னா நீங்க அலட்சியமா உட்கார்ந்துட்டு இருக்கலாமா பாபாவை நினைக்காம?
ம்.
அப்படிங்கிறதுக்காக தான் மெயினா பாபா வந்து அதை சொல்றாரு.
ம்.
ஆஹ் அடுத்தது வந்து எல்லாருக்கும் புரிய வைங்க, கடவுளுடைய வழிப்படி ஞானத்தை நாங்க தான் சொல்றோம். அப்ப பிரஜாபிதாவுடைய குழந்தைங்க நாங்க தானே அப்படின்னு நீங்க புரிய வைக்கும் போதுதான் அவங்க புரிஞ்சுக்குவாங்க. ஸோ கல்ப கல்பத்துக்கும் பிரம்மாவுடைய குழந்தைங்க நாங்க அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுக்கிறதும் மிகப்பெரிய போதையை கொடுக்கும். ஒவ்வொரு கல்பத்துல நான் தான்டா பிரம்மாவோட குழந்தை, அந்த பிரம்மாவுடைய குழந்தையத்தான் நாரதர் பிரம்மாவுடைய மான மானசீக புத்திரன், வேதவதி மானசீக புத்திரன், நிறைய பேர் பிரம்மாவுடைய குழந்தைன்னு சொல்லுவாங்க. அத்தனையும் நம்முடைய மகிமை தான். உம் அடுத்தது என்ன சொல்றாரு சிஸ்டர்?
பாபா சொல்றாரு, நிறைய குழந்தைகள் வந்து அந்த படிப்பு படிப்பதே கிடையாது.
ம் ம்
ஒருவேளை படிப்பு நல்லா படிக்கிறாங்கன்னா அவங்க கண்டிப்பா மற்றவர்களுக்கும் கற்பிப்பாங்க, சேவை பண்ணுவாங்க.
கரெக்ட். அப்படி இல்லைன்னா அவங்களுக்கே புரியாது.
இந்த படிக்கும்போது மந்த புத்தி உடையவங்க புத்திசாலியா ஆயிடுறாங்க சிலர் அப்படின்னு சொல்றாரு.
ம் ம்
ஏற்பட்ட உயர்ந்த படிப்பு இது மூலமா தான் நீங்க சூரிய வம்சம் சந்திர வம்சத்துக்கே போறீங்க அப்படின்னு சொல்றாரு.
கரெக்ட். ம் செம்ம பாயிண்ட் அது. அதாவது கடைசி நேரத்துல சிலர் வந்து பயங்கர வேகமா படிப்பாங்களாம். அந்த மந்த புத்தி உடையவங்க கூட திடீர்னு வேகமா படிக்க ஆரம்பிச்சிருவாங்களாம். அதே நேரத்தில் நல்லா படிச்சுட்டு இருந்தவங்க திடீர்னு கீழே விழுந்துடுவாங்களாம்.
உம்
அப்ப எவ்வளவு எச்சரிக்கையா இருக்கணும் இந்த படிப்புல.
உம்
அதனால்தான் பாபா வந்து மாலையை உருவாக்கலன்றார். எந்த நேரம் யார் முன்னாடி இருப்பாங்க யார் பின்னாடி இருப்பாங்கன்னு தெரியாது. நேற்று வரைக்கும் முன்னாடி இருக்கிறோம், திடீர்னு சாக்கடையில விழுந்து கிடப்போம்.
உம்
ஸோ அந்த மாதிரி மாயை பொல்லாதது. ஒரு செகண்ட் கோபம், ஒரு செகண்ட் ஈகோ, காமம், டக்கு டக்குன்னு அந்த மாலையில இருந்து அகற்றிக்கிட்டே இருக்கும் மணிய. ஸோ ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு பாபா சொல்றாரு. ஸோ அடுத்தது வந்து ஆஹ் சொர்க்கம் ரொம்ப பக்கத்துல வந்துருச்சு. அந்த ராஜ்யம்லாம் சும்மா ட்ரெஸ் மாத்திட்டு இன்னொரு ட்ரெஸ் போடுற மாதிரி தான் இந்த உடம்பை விட்டு அந்த உடம்புக்கு நீங்க போக போறீங்க ஆஹ் புது உலகத்துல.
உம்
அதனால இப்ப இந்த பழைய உடம்புல இருந்துகிட்டு புது உலகத்து உலகத்தை சார்ந்தவரா மாறிட்டு இருக்கிறேன்றது ஞாபகம் இருக்கணும். அப்படி ஆகிட்டேன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது, சந்தோஷமா இருக்கும். ஏன்னா அது உண்மையிலே சந்தோஷமான உலகம் தான்.
உம்
ஆனா பிரச்சனை என்னன்னா இங்க இருக்கிற உலகத்துல நாம கட்டி போட்டுக்கிறோம் நம்ம நாமே, அதெல்லாம் கட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நான் அந்த இடத்தை சார்ந்தவன் அந்த இடத்தை சார்ந்தவன்ற அந்த போதை இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு பாபா சொல்றாரு சிஸ்டர்.
உம் பாபா சொல்றாரு, தந்தை வந்து படிப்பி படிப்பு சொல்லிக் கொடுக்கும் பொழுதுதான் நமக்கு ஞானம் கிடைக்குது.
ம்
ஏன்னா ஆசிரியரே இல்லைன்னா கல்வி ஞானம் எங்கிருந்து வரும் அப்படின்னு கேக்குறாரு.
ம் கரெக்ட். இது வரைக்கும் என்னதான் வெறித்தனமா பண்ணாலும் அது பக்தி தான், ஞானம் கிடையாது.
உம் எல்லாமே பக்தி தான். உம்
உம் மீராவுக்கு காட்சி கிடைச்சது, அது பக்தி. அதனால அவங்களுக்கு நோய் வரலையா, கஷ்டத்தை அனுபவிக்கலையா? சோ மீரா தான் பக்தியிலே நம்பர் ஒன்னு. அவங்களுக்கே அந்த நிலைமைனா இப்ப மற்றவர்களை நம்மளே யோசிக்க வேண்டியதுதான்.
உம்
ஆஹ் அடுத்தது பாபா சொல்றாரு, நல்லா படிச்சா சொர்க்கத்தின் ஆரம்பத்திலே வருவோம், உயர்ந்த பதவியை அடைவோம். ஆனா தாசதாசியா வர்றவங்க கூட பாபாவோட இதயத்தில் இடம் பிடித்தவர்கள் தான் அப்படின்னு சொல்றார்.
ம்.
ஏன்னா பாபா அடையாளம் கண்டுபிடிச்சிக்கிறாங்களே, பாபா மேல அன்பு இருக்குது இல்ல, அப்புறம் அலட்சியம் வருது, ஆஹ் அவங்களுடைய பலகீனம், இதனால பின்னாடி வந்துடுறாங்களே தவிர பாபாவுடைய இதயத்தை, ஏன்னா இத்தனை கோடி பேர்ல அடையாளம் கண்டுபிடிச்சிக்கிறாங்கல்ல, அந்த கடைசி குழந்தை கூட என் இதயத்துல இருக்குதுன்னு பாபா சொல்லி இருக்கிறார்.
ஆமா.
கடைசி நேரத்துல எல்லாம் அதை தான் சொல்லுவாரு, உங்க மனசுல யாரு? பாபா, பாபா மனசுல யாரு? குழந்தைங்க, இதே தான் சொல்லிட்டு இருக்கிறார். ஆனா எல்லாரும் சொர்க்கத்துக்கு வர்றது கிடையாது. அப்படின்னு என்ன அர்த்தம்? எல்லாரும் பாபா இதயத்துல இடம் பிடிக்கிறது கிடையாது, பாபாவை அடையாளம் கண்டுக்கிறது கிடையாது. உம் அப்புறம் சிஸ்டர்.
பாபா சொல்றாரு, இந்த கலியுகத்துல அளவற்ற துக்கம் இருக்கு. இங்க எல்லாருமே துக்கமானவர்களா தான் இருக்காங்க.
ம்
அரச அரசர்கள் அரச பதவியில இருக்கவங்களுக்கு கூட துக்கம் இருக்கு.
ம் ம்
இன்னமும் துக்கம் வகை விதவிதமான துக்கங்கள்லாம் விருத்தி ஆயிட்டே தான் இருக்கு.
கரெக்ட். ஏற்கனவே சொன்ன மாதிரி அமெரிக்க அதிபரையே டமால்னு சொல்றாங்க. ஸோ ஆட்சியில இருக்கிறவங்களுக்கே துக்கம் இருக்கதான் செய்யுது.
ம்.
அப்புறம் இது துக்கதாமம் தானே. சுகதாமத்துலதான் முழுமையான சுகம் இருக்கும். அங்க போறதுக்கு முழுமையான முயற்சி பண்ணுங்க அப்படின்னு பாபா சொல்றாரு.
முயற்சி பண்ணுங்க.
ம் சொல்லுங்க சிஸ்டர்.
பாபா சொல்றாரு, உங்களுக்கு பேசுவதற்கு வந்து அவங்க ரொம்ப கம்மி, சேவை பண்றதுக்கு அந்த நேரம் வந்து ரொம்ப கம்மியான நேரம் தான் கொடுக்குறாங்க.
ம்
ரெண்டு நிமிஷம் கொடுத்தா கூட நீங்க புரிய வைக்கணும்.
ம்
சத்தியு சத்தியுகம் ஆஹ் கலியுகத்தை பத்தி இன்னைக்கு சொல்றாரு. நேற்று வந்து அப்பா ஆஸ்திய சொல்லுங்க முப்பது நிமிஷத்துல அப்படின்னு சொன்னாரு.
ம் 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 சூப்பர் சூப்பர்.
இன்னைக்கு வந்து சத்தியுகத்துல அளவற்ற சுகம் இருந்தது, ராவண இந்த ராவண ராஜ்யத்துல அளவற்ற துக்கம் இருக்கு.
ம்
அதனால இதுல இருந்து விடுபடுவதற்கு இந்த காமத்தின் மீது வெற்றி அடை அடையுங்க அப்படின்ற ஞானத்தை சொல்லுங்கன்னு சொல்றாரு.
ம் ஸோ அப்படி வெற்றி அடைஞ்சீங்கன்னா உலகத்தையே வென்றுடுவீங்க, அதாவது சொர்க்கமாக மாறிடும் அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
இந்த ஞானம் வந்து கொஞ்சம் கேட்டாலும் அழியாதுன்றார். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்.
பாபா எப்பவுமே எடுத்த உடனே என்னை பற்றி அறிமுகம் கொடுங்க, பாபாவை பற்றி அறிமுகம் கொடுங்கன்னு சொல்றதுக்கு முக்கியமான காரணம், ஃபர்ஸ்ட் புரியல எனக்கு கூட.
ம்.
ஏன் நான் எப்பயுமே சக்கரம் தான் சொல்லிட்டு சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா சக்கரம் எல்லார் மண்டையிலும் ஏறாது.
ம்.
ஆனா கடவுள் எல்லாருக்கும் அப்பா தானே.
ஆமா.
இது கடவுள் ஆஹ் கடவுள் வந்திருக்கிறாரு, அவர் இந்த ஞானத்தை கொடுக்கிறாரு அப்படிங்கிற அளவுக்கு அவங்க மைண்ட்ல பதிஞ்சாலே சொர்க்கத்துக்கு வந்துடுவாங்கன்ற. ஸோ அதனாலதான் முதல்ல கடவுளை பத்தி மட்டும் சொல்லுங்கன்ற. ஸோ அதுக்கு நம்ம யோசிக்கணும், அது எப்படி சொன்னா அவங்க மைண்ட்ல வந்து அது பதியும். ஏன்னா எத்தனை ஆமா கடவுள் வந்துட்டார் போடான்னு சொல்லுவாங்க, அது உண்மைதான்.
ம்.
ஆனாலும் அதுல நம்ம கவனம் கொடுக்கணும். நம்ம தந்தை சொல்றாருன்றத அவங்க ரெண்டு நிமிஷம் கேட்டா கூட பிரஜையில வந்துடுவாங்கன்ற.
ம்.
அதனாலதான் இந்த ஞானத்துக்கு அழிவே கிடையாதுன்ற.
ரெண்டு நிமிஷம் கிடைச்சாலும் புரிய வைங்கன்னா அவ்வளவுதான் புரிய வைக்க முடியும். சுகம் நிரம்பிய உலகத்தை கடவுள் படைத்தாரு, துக்கம் நிரம்பிய உலகமாக ராவணன் இதை மாத்திடுறான்.
ம்.
ராவணன்றது இந்த ஐந்து விகாரம் தான். அதை வெல்றதன் மூலம் மீண்டும் சொர்க்கம் வரும் அப்படின்னு கடவுள் சொல்றாரு. அதுக்கு நீங்க அவரை நினைக்கணும் அப்படின்னு சொல்லணும்.
ம்.
ஸோ அப்ப இதுல சக்கரமா வந்துடுது, பட் ரொம்ப டீட்டெயிலா போகல இல்ல, இந்த தர்மம் இங்க வருது அது அப்படி எல்லாம் போகல.
ம்.
ஸோ கடவுள் எதை படைத்தார், மீண்டும் அடைவதற்கு அவரை நினைக்கணும், அவ்வளவுதான். ம் சொல்லுங்க சிஸ்டர்.
பாபா சொல்றாரு, தந்தை தந்தையாகிய நான் உங்களுக்கு கற்பிப்பதற்காக தான் வரேன் இங்க.
ம் ம்
இந்த ஆன்மீக ஞானத்தை சுப்ரீம் ஆத்மா தான் கொடுக்கும் கொடுக்குறாரு.
ம்
இந்த முரளி கீதா ஞானத்தை எந்த தேகதாரியோ தேவதையோ கொடுக்கல, பகவான் சிவபகவான் தான் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்றாரு.
ம் சூப்பர். ஸோ அது சொல்லிட்டு அடுத்தது வந்து விஷ்ணு தேவதாய நமகன்றாங்களே, அப்ப கிருஷ்ணர் யாரு? அது யாருக்கும் தெரியல. இந்த கிருஷ்ணர் தான் விஷ்ணு ஆகுறாரு. ஏன்னா கிருஷ்ணர் ரொம்ப முக்கியமான கடவுள் இந்து மதத்துல, நம்பர் ஒன், சிவனுக்கு ஈக்குவல்.
ம்.
அப்ப கிருஷ்ணரே அதுல வரலையே. பிரம்ம தேவதாய நமக விஷ்ணு தேவதாய நமகன் தானே வருது. இப்ப ஏன் கிருஷ்ணர் வரல?
ம்.
அப்ப சொல்ற கிருஷ்ணர் தான் விஷ்ணுன்றது அவங்களுக்கு தெரியல. கிருஷ்ணருடைய ஆஹ் திருமணமான பிறகு அந்த ராஜ பதவி அடையும் போது அவருடைய பேரு நாராயணன் விஷ்ணு அப்படின்னு அவங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் அடுத்தது சேவை செஞ்சதுக்கான நிரூபணத்தை காட்டுங்க. நான் வந்து இவங்களுக்கெல்லாம் ஞானத்தை கொடுத்தோம் பாபான்னு நீளமா கடிதம் எழுதாதீங்க.
ம்.
எத்தனை பேர் தங்குனாங்க, எத்தனை பேர் சேவைக்கு போனாங்க, அது வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எழுதுங்க. சும்மா நான் மினிஸ்டரை பார்த்தேன், இவங்களை பார்த்தேன், இவங்க வரேன்னு இருக்கிறாங்க, அவங்க டைம் கொடுத்துருக்கிறேன்னு இருக்கிறாங்க, இதெல்லாம் வள வளன்னு எழுதாதீங்கன்றார். ஸோ பாபாவுக்கு சாரம் தான் பிடிக்குது. வரவே வராதவங்களை பத்தி நீங்க மணிக்கணக்கா எழுதுறதுனால யாருக்கு லாபம்?
ம்.
பாபா என்ன பண்ண முடியும்? ஸோ யாருக்கும் லாபம் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் அடுத்தது சிஸ்டர் வரதானம்.
ம். பாபா சொல்றாரு, சுயம் நீங்க முழுமையா புரிஞ்சிருக்கும் போதுதான் மற்றவங்களுக்கு கூட உங்களுக்கு உங்களால புரிய வைக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு.
ம் ம் கரெக்ட். புரிய வைக்கலனால உங்களுக்கே புரியல, மற்றபடி எனக்கு புரியுது, ஆனா மற்றவங்களுக்கு தான் புரிய வைக்க முடியலன்னு சொல்றதெல்லாம் பொய், அதை ஏத்துக்க முடியாது அப்படின்னு பாபா சொல்றார்.
ம். ம்.
ஸோ அது உண்மைதான். ஏன்னா நல்லா படிச்சவங்களாம் இருப்பாங்க, வருவாங்க, ஆனா யாருக்குமே சேவை பண்ண மாட்டாங்க. அப்ப இப்ப கஷ்டமான விஷயமெல்லாம் அவங்களால படிச்சு புரிய வைக்க முடியுது உலகியல் பாடத்தை, அப்ப இது புரிய வைக்க முடியாதா?
ம்.
அப்ப அவங்களுக்கே புரியலன்னு தான் அர்த்தம்.
ம்.
உம் அடுத்தது சிஸ்டர்.
பாபா இன்னைக்கு வரம் கொடுக்குறாரு, மனம் மற்றும் புத்திய சமநிலையில வச்சு சேவை பண்ணுங்க, அப்பதான் வெற்றியின் சேவையில வெற்றி கிடைக்கும், அவங்கதான் வெற்றி மூர்த்தி அப்படின்னு சொல்றாரு.
ம் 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 Super super. ரெண்டுமே சமமா இருக்கணும்ன்றாரு. அதாவது உம் புத்தியினால பாபாவை நினைப்போம், ஏன்னா பாபாவை நினைச்சா பாவம் அழியும், இதெல்லாம் புத்தியினால யோசிக்கிறது.
ம்.
ஆஹ் ஆனா மனதால நினைக்கிறதுன்னு ஒண்ணு இருக்குது. அது என்னன்னா உருகி உருகி நினைக்கிறது இல்லையா? இப்ப வந்து லவ்வரை நினைக்கிறாங்க, இறந்து போன அப்பா அம்மாவை நினைக்கிறாங்க, இதெல்லாம் பாத்தீங்கன்னா உணர்வுபூர்வமா நினைக்கிறது. அதுதான் மனசுனால நினைக்கிறது.
ம்.
அவங்க எனக்கு இப்படி எல்லாம் பண்ணாங்களே, அப்ப வந்து அப்ப உணர்வுபூர்வமா நினைக்கிறது அப்படிங்கிறது வந்து அவர் எனக்கு என்னெல்லாம் பண்ணார், எங்க எப்படி இருந்த என்ன எப்படி ஆக்கி இருக்கார் உலகராஜர். அது ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு வரும் முரளியில அதுல சொல்லியிருப்பாரு. பாபாவுக்கு ஒரு ஆச்சரியமா என்னன்னா, சரி குழந்தைங்களுக்கு ஆச்சரியமா, இவ்வளோ நம்மளை வந்து தூய்மைப்படுத்தி உலக ராஜ்யத்தையே கொடுத்துட்டு போயிருக்கிறாரு, அவரை போய் நம்ம மறந்துட்டோமே, எப்படி மறந்தோம்னு குழந்தைங்க ஆச்சரியப்படுறாங்களாம். பாபாவுக்கு என்ன ஆச்சரியம்னா, இந்த குழந்தைங்களுக்கு எவ்வளவு உயர்ந்த பதவியை கொடுத்தா என்ன போய் நிந்தனை பண்றாங்களே, அப்ப இப்படிப்பட்ட பாபாவை நான் நிந்தனை பண்ணிட்டேனே, எவ்வளவு நான் வந்து எல்லாம் நாஸ்திகனாவே ஆயிட்டாங்கல்ல.
ம். ம்.
சோ இதெல்லாம் நினைச்சு அழுவுறது. இப்ப ஒரு குழந்தை இறந்துச்சுன்னா அந்த அம்மா வந்து அது வரைக்கும் ஃபீல் பண்ணாது. இறந்த பிறகு ஐயோ என் குழந்தைய நான் எவ்வளவு கஷ்டப்படுத்தினேன். அதே மாதிரி கொரோனால கணவனை இழந்த பெண்கள்லாம் அப்படி அழுதாங்க, என் கணவன் கூட நான் கடைசி வரைக்கும் பேசாமலே இருந்தேன், இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் ஃபீல் பண்றாங்க, நான் பேசியிருக்கலாமே அப்படின்ட்டு. இப்ப பாபா வந்திருக்கிறார். இத்தனை வருடம் நம்ம எப்படியோ கடவுளை பற்றி எதுவுமே தெரியாம தான் வாழ்ந்திருக்கிறோம். ஆனா இப்ப வந்திருக்கிறாருல்ல, அதை நினைக்கிறோம். போனப்புறம் எல்லாரும் பச்சாத்தாபப்படுவாங்க. அந்த கூட்டத்துல நாம இருக்கக்கூடாது.
ம்.
இப்படி எல்லாம் நம்ம மனதுக்குள்ள பேசிக்கிட்டே இருக்கணும். இது வந்து மனதால தான் இது பேச முடியும் இல்லையா?
ம்.
அது அதுவா ஓடணும். அதாவது இந்த சேவை செய்யறது கடவுள் என்னை கருவியாக்கி இருக்காருன்னா நான் எவ்வளவு பெரிய பாக்கியசாலி. உலகத்துல கிடைக்க யாருக்கும் கிடைக்காத இந்த பொக்கிஷம், இந்த சேவை, சேவை செய்யக்கூடிய திறமை, அது ரொம்ப முக்கியம் இல்லைல்ல. எல்லாருக்கும் இது புரியுறது கிடையாது, புரிஞ்சவங்களும் புரிய வைக்கிறது கிடையாது. அப்படியே புரிய வைக்க முடிஞ்சாலும் தைரியம் வைக்கிறது கிடையாது.
ம்.
சோ அந்த தைரியத்தையும் கொடுத்து அறிவையும் கொடுத்து என்னை வச்சிருக்கிறாருன்னா அவரை அவரை வந்து கண்ணீரிலே அவருக்கு பாத பூஜை பண்ணலாம். இப்படியெல்லாம் நினைக்கிறது, அந்த உருகி எமோஷனலா நினைக்கிறது.
ம்.
அந்த நினைவுல இருந்து நீங்க சேவை செய்யும் பொழுது கடவுளுடைய படையில நான் இருக்கிறேன், ஞான அம்பு விடுறேன் அப்படின்ற போதையில நீங்க சேவை செய்யும் போது வெற்றி அடைஞ்சே தீருவீங்க. இன்னொன்னு, அது சகோதர ஆத்மா, அது பாவம், தன்னிலை மறந்து இருக்குது, அதை எழுப்பணும், அது அது நம்மளை அவமானப்படுத்தினா கூட தெரியாம பண்ணுது அப்படின்னு அந்த கருணை அப்பதான் வரும்.
ம்.
அப்பதான் அதுதான் மனதால சேவை செய்யறது. புத்தினால செய்யறதுனா சரி, ஆஹ் ஓகே பாபா நீ கேட்டா கேளு, கேட்காட்டி போய் எனக்கு என்ன, இப்படி பண்றது கிடையாது. அந்த ஞானம் கொடுக்கிறாரு.
ம்.
அது எதுக்கு கொடுக்கிறாருன்னா ரொம்ப அவங்களோட மல்லு கட்ட வேண்டான்றதுக்காக கொடுக்குறாரு. அதுக்காக நீங்களே முடிவு பண்ணிடக்கூடாது மற்ற தர்மத்தை ஆத்மா கேட்க மாட்டாங்க. அப்ப இது வந்து புத்தியை மட்டும் பயன்படுத்துறது. அப்படி புத்தியை பயன்படுத்துனீங்கன்னா ஆஹ் பாபா தான் செய்ய வைக்கிறாருன்றது ஞானம். அது கொஞ்ச நேரம் தான் ஞாபகம் இருக்கும்ன்ற.
ம்.
ஆனா நீங்க மனச ஆஹ் நான் பண்றேன்றது வந்துடும்.
அதுக்கப்புறம் நான் தான் சொல்றேன் வேணும்னு.
இப்ப மனதால பண்ணும்போதுதான் பாபா நான் பண்ற உணர்வே இல்லை தெரியுமா, அவரா பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, எனக்கே ஆச்சரியமா இருக்கு பாபா, எப்படி பாபான்ட்டு அவர் கூட நீங்க அன்பா பேசிட்டு இருப்பீங்க.
ம். ம்.
பாபா லவ் பண்றது மட்டும்தான் நமக்கு வேலை, மற்ற வேலையெல்லாம் அவரு தான் பண்றாரு. செய்பவரும் அவரே, செய்விப்பவரும் அவரே. அதான் பாபா சொல்றாரு, என் நினைவுல இருந்து நீங்க எத்தனை கிலோமீட்டர் நடந்தாலும் கால் வலிக்காதுன்றாரு. அப்ப அவருக்கு உடம்பு கிடையாது, அவர் நம்ம உடம்புலே பூந்து சேவை செய்வார். நீங்க ஜஸ்ட் அவர் கூட பேசிக்கிட்டு மட்டும் இருங்கன்ற. நாளைக்கு உடம்பு சரியில்லாம படுத்துக்கிட்டீங்கன்னா கூட நான் உங்க உடம்புல வந்து சமைச்சு வைக்கிறேன்ற.
ம்.
சாப்பாடு சமைச்சு போறதுக்கு ஆள் இல்லைன்னு தானே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றீங்க குமாரர்கள். நான் பண்றேன், வேற யாரோ வந்து சமைச்சு வச்சா மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகுன்ற. அப்ப அந்த அளவுக்கு நிச்சய புத்தி வைக்கணும். சோ அப்படி அந்த மனதால ஒவ்வொரு சேவையும் செய்யும் போதுதான் பலன் கிடைக்கும். அதனால மனம் புத்தி ரெண்டும் சமநிலையில இருக்கணும், யோசிக்கவும் செய்யணும் இல்லையா?
ம்.
கண்ணை மூடிட்டு ஒரு அந்த சேவையில எந்த பலனுமே கிடைக்கலன்னும் போது அதை மாத்திக்கவும் செய்யணும், அதை மனதாரையும் செய்யணும்.
ம்.
ம் ஓகே சிஸ்டர், அடுத்தது.
இது நேற்று ஸ்லோகன் கூட வந்திருந்தது.
ம் ம்
மனம் பலத்தினால சேவை செஞ்சீங்கன்னா அதுக்கான பலன் அதிகமா இருக்கும்.
ம் சூப்பர் சூப்பர், அதே தான் வரதானம். கரெக்ட், சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ம்.
ம்
பாபா ஸ்லோகன் சொல்றாரு, எல்லைக்கு அப்பாற்பட்டு இருந்தீர்கள் என்றால் எல்லைக்குட்பட்ட விஷயங்கள் தானாகவே சமாப்தி ஆயிடும்.
ம் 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 சூப்பர். இது ரொம்ப சூப்பரான விஷயம். இது எல்லைக்கு அப்பாற்பட்டதுன்னா ஆத்மா தான்.
ம். ம்.
ஆத்மாவுடைய ஆத்மாவை பத்தி நினைச்சீங்கன்னா ஐயாயிரம் வருஷம் நினைக்கணும் இல்லையா? ஆரம்பத்துல இருந்து அதுக்கும் மேல பரந்தாமத்துல இருந்து இறங்கி வருது, நாராயணன் உடம்புல இருக்குது. அப்புறம் அடுத்த ஜென்மம் அடுத்த ஜென்மம் அடுத்த ஜென்மம் சக்தி குறைஞ்சு குறைஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் வந்து அப்புறம் விகாரத்துல வந்து மயக்கத்துல போய் எல்லாத்தையும் வந்து பிச்சைக்காரன் ஆகியிருக்கிற நான் மீண்டும் அனைத்தையும் அடைய போறேன். அதுக்கு என்ன பண்ணணும்? அதுதான் என்னோட இது, சத்தியுகத்து தான் என்னோட இது, இது கிடையாது அப்படின்ற உணர்வுல இருக்கணும். எப்படி திருநங்கைகள் வந்து ஆண் உடம்புல பிறந்தாலும் நான் ஆண் கிடையாதுன்னு நினைக்கிறாங்கல்ல, ஆனா கண்ணுக்கு ஆண் உடம்பு தான் தெரியுது, ஆனா அவங்க ஆண் கிடையாது நான் பெண்ணுன்னு நினைக்கிறாங்க.
ம்.
அந்த மாதிரி கண்ணுக்கு நீங்க கலியுகத்துல இருந்தாலும் இல்ல நான் சத்தியுகத்தை சார்ந்தவன் தான், அந்த குணத்தை தான் வெளிப்படுத்த போறேன், ஏன்னா அங்கதான் போக போறேன். இது சும்மா தெரியாம வந்து மாட்டிக்கிட்டேன். அவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க, தெரியாம வந்து நான் ஆண் உடம்புல மாட்டிக்கிட்டேன்ட்டு. அந்த மாதிரி தெரியாம நான் கலியுகத்துல மாட்டிக்கிட்டேன். இதுதான் எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலை. அப்ப எல்லைக்குட்பட்ட குடும்பம், எல்லைக்குட்பட்ட பிரச்சனை, உடம்பு நோய் எதுவுமே ஞாபகம் இருக்காது.
ம்.
அது பாட்டுக்கு அதுவாகவே சால்வ் ஆயிடும். அததான் சொல்றாரு.
ம்.
உம் சரிங்க சிஸ்டர், சூப்பரா பாபா சொல்லியிருக்கிறார்.
ஓம்
ம் ஓம் சாந்தி சிஸ்டர், thank you.
சாந்தி.
ம்.